மகனும் மருமகளும் ஆளுக்கு ஒரு காரில் வேலைக்கு புறப்பட்டு செல்ல கதவை தாளிட்டு உள்ளே வந்தாள் சுந்தரி. என்ன சுந்தரி, இரண்டு பேரும் கிளம்பியாச்சா? ஆமாம், அலுப்புடன் சொன்னபடி கணவரின் அருகில் உட்கார்ந்தாள். சரி, நாமும் ஏதாவது சாப்பிட்டு வாக்கிங் போயிட்டு வரலாமா? என்ன பெருசா சாப்பாடு? ஓட்ஸு, சீரியல், மப்பின்னு பிரெட் வகைகள் தான் வரிசையா வாங்கி ஃப்ரிட்ஜில் உங்க மருமக வச்சிருக்காளே, அதை எடுத்து சாப்பிட வேண்டியது தான். எதுக்கு இப்படி அழுத்துக்கிற? ஃப்ரிட்ஜில் தோசை மாவு இருக்கு, தோசை ஊற்றி இட்லி பொடி வச்சு சாப்பிட வேண்டியது தானே. எல்லாம் நம்ம நேரம். என்னத்தை சொல்றது? மகன் வீட்டில் வந்து இரண்டு மாதம் இருக்கலான்னு புறப்பட்டு வந்து இப்படி உட்கார்ந்துருக்கோம். மருமகளுக்கு நம்ம மேலே கொஞ்சம் கூட அக்கறை கிடையாது. அவங்கள பார்க்க அவங்களோடு இருக்கதானே வந்திருக்கோம்னு கொஞ்சமாவது அக்கறை எடுத்து ஏதாவது செய்யறாளா? ஏதோ மூணா மனுஷங்க வந்த மாதிரி நடந்துக்கிறா. காலையில் ரெக்கை கட்டி கட்டிக்கிட்டு ஆஃபீஸுக்கு கிளம்புறா. ஃப்ரிட்ஜில் எல்லாம் இருக்கு, எடுத்துக்கோங்கன்னு சொல்லியதோட சரி, அவ வேலை முடிஞ்சது. மத்தியான சமையலை நானே செய்ய வேண்டியது இருக்கு. ராத்திரிக்கு மிச்சம் இருக்கிறத சாப்பிட்டுட்டு படுக்க போயிடுறா. இதெல்லாம் நல்லாவா இருக்கு என்று சுந்தரி இதையெல்லாம் தப்பா எடுத்துக்க முடியுமா? ஏதோ அவங்களால முடிஞ்சதை செய்து தானே செய்யறாங்க. நேற்று ராத்திரி கூட வெஜிடபிள் பீஸா சிக்கன் பீஸான்னு வரும்போது வகை வகையா வாங்கிட்டு வந்தாளே, அப்புறம் என்ன என்று கேட்க, புரியாம பேசாதீங்க, நீங்க இன்னும் உங்க மருமகளை சரியா புரிஞ்சுக்கல. பையனை பெத்து ஆளாக்கி அவகிட்ட தார வாத்துட்டோம். நல்ல சுபபோகமா, அதுவும் அமெரிக்காவில் மகாராணி போல வாழ்றா. இந்த வாழ்வு யாரால வந்ததுன்னு நினைச்சு பார்க்க கூட அவளுக்கு நேரம் இல்லை. உட்கார்ந்து அன்பா ஆசையா ஒரு வார்த்தை பேசுறது கிடையாது. எனக்கு நரகத்துல இருக்கிற மாதிரி இருக்கு. எப்படா இரண்டு மாசம் முடியும் கிளம்புவோம்னு இருக்கு. உனக்கு சொல்லி புரிய வைக்க முடியாது, உன் குணம் அப்படி. சரி, ஓட்ஸ் போட்டு குடிச்சிட்டு வாக்கிங் போயிட்டு வருவோம், மனசுக்கும் உடம்புக்கும் இதமா இருக்கும். நான் கிளம்பி ரெடியாகிறேன். எழுந்து உள்ளே சென்றார் சண்முகம். அடுக்கி வைத்தார் போல ஒரே மாதிரி காட்சி தரும் வீடுகள், அகலமான தெருக்கள், நடந்து செல்பவர்களுக்காக இருபுறமும் தனியாக போடப்பட்டிருக்கும் நடைபாதைகள், கண்ணுக்கு குளுமையாக எங்கும் பச்சை பசேலென காட்சி தரும் புல்வெளிகள், அழகழகு கா கலர்களில் பூத்து குலுங்கும் மரங்களின் அணிவகுப்புகள், அவற்றையெல்லாம் ரசித்து பார்த்தபடி குளிர்காற்று வீச கைகளை கோட் பாக்கெட்டில் நுழைத்து மனைவி பின்தொடர நடந்தார் சண்முகம். சுந்தரி, இங்க எல்லாம் ஒரு கட்டுப்பாடு ஒழுங்கோடு இருக்கு பாத்தியா? நம்ம ஊர்ல இப்படி காலார நடக்க முடியுமா? பஸ்ஸு காருக்கு வழிவிட்டு தெருவில் ஒதுங்க இடமில்லாம பார்க்குக்கு போறதுக்குள்ளேயே அந்த பத்து நிமிஷம் நடையில நம்ம எவ்வளவு சிரமப்படுவோம். ம், இது ஒன்று தான் நம்ம இங்கே கண்ட பலன். நிம்மதியாக ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் நடந்துட்டு வரோம் என்று சொன்னாள். ஏன் இப்படி சொல்ற? போன வாரம் சனி ஞாயிறு உன் மருமக சிக்காகோ கூட்டிக்கிட்டு போனா, எல்லா இடமும் சுத்தி பார்த்துட்டு வந்தது எவ்வளவு நல்லா இருந்துச்சு என்று அவர் சொன்னார். ஆமா, மாமனார் மாமியா அமெரிக்கா வந்தாங்க, எங்கேயும் கூட்டிட்டு போய் சுத்தி காட்டலன்னு நாளைக்கு நாலு பேர் சொல்லக்கூடாதுன்னு அழைச்சிக்கிட்டு போனாங்க. அவ்வளவும் விரும்பியா செய்யறாங்க. உனக்கு எந்த விஷயமும் புரிய வைக்க முடியாது. நீ என்ன முடிவு பண்ணையோ அதுதான் சரின்னு பேசுவ. சிறு சிறு தூறலாக மழை விழ ஆரம்பிக்க, என்னங்க மழை வருதே, வீட்டை விட்டு இவ்வளவு தூரம் வந்துட்டோம், மழையில நனைஞ்சிடுவோம் போல இருக்கே என்று சொன்னாள். காலையிலிருந்தே காற்று ஜில்லுன்னு அடிச்சது. வெதர் டெலிகாஸ்ட்ல இன்னைக்கு மழை இருக்கும்னு சொல்லி இருக்காங்க. வெளியில போக வேண்டான்னு பையன் சொல்லிட்டு போனான். நான் தான் மறந்துட்டு கிளம்பிட்டேன். இப்ப என்னங்க செய்யறது? பக்கத்துல ஒதுங்க கூட இடமில்ல. வரிசையாக வீடுகள் எல்லாமே கதவு மூடி இருக்கு. வீட்டு வாசல்ல போய் நின்னாதான், மற்றபடி நிற்க இடமில்ல. சரி பரவாயில்ல, இந்த வீட்டு முன்னால ஒதுங்க இடம் இருக்கு, கொஞ்ச நேரம் அங்கே நிற்போம், மழை குறைஞ்சதும் வீட்டுக்கு போகலாம் என்று சொன்னார். சொன்னவர் சுந்தரியுடன் அந்த வீட்டு கதவருகே மழையில் நனையாமல் ஒன்றியபடி நின்றார். என்னங்க குளிர் அடிக்குது, நானும் ஓவர் கோட் போடாம வெறும் ஸ்வெட்டர் மட்டும் மாட்டிக்கிட்டு வந்துட்டேன். இந்த சாரல்ல நிக்க முடியலைங்க, குளிர் நடுங்கினாள் சுந்தரி. அவர்கள் நின்ற வீட்டின் கதவு திறக்கப்பட இருவரும் திரும்பி பார்த்தார்கள். கதவருகில் நின்ற பெண் அவர்களை பார்த்தாள். பார்த்தால் இந்திய பெண் போல தெரிய, நாங்க இங்க பக்கத்துல இருக்கிறோம், நடைப்பயிற்சி வரும்போது மழை வந்ததால கொஞ்ச நேரம் நின்றுட்டு போகலாம்னு. உங்களுக்கு ஒன்றும் தொந்தரவில்லையே? சண்முகம் ஆங்கிலத்தில் சொல்ல, நீங்க தமிழகத்தை சேர்ந்தவங்களா? உள்ள வாங்க, புன்னகையுடன் அவள் தமிழில் பேச முகமலர்ந்தாள் சுந்தரி. அமெரிக்கா வந்து நம் நாட்டு மனுஷங்களை பார்க்கும்போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. நீயும் தமிழகத்தை சேர்ந்தவளாமா? ஆமாம், சேலம். நீங்க மழையில நனையாம முதல்ல உள்ள வந்து உட்காருங்க என்று சொன்னாள். அவர்களை வரவேற்று ஹாலில் உட்கார வைத்தாள் அவள். நான் சென்னையில கன்ஸ்ட்ரக்ஷன் இன்ஜினியரா இருக்கேன். இரண்டு மாசம் மகன் வீட்டில் இருக்கலாம்னு வந்திருக்கோம் என்று சொன்னார். அப்படியா, ரொம்ப சந்தோஷம். என்ன சாப்பிட்றீங்க? மழைக்கு சூடா காஃபி எடுத்துட்டு வரேன். அதெல்லாம் வேண்டாமா, நீ இவ்வளவு தூரம் உபசரிச்சதே பெரிய விஷயம். மழை விட்டதும் நாங்கள் கிளம்புறோம். அதற்குள்ள உள்ளிருந்து இருமல் சத்தம் கேட்க, ஒரு நிமிஷம் உடல் நலமில்லாத என் மாமியார் இருக்காங்க, அவங்களுக்கு மருந்து கொடுத்துட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு வேகமாக உள்ளே சென்றாள். உள்ளே வயதான பெண் பெண்மணியோடு அவள் ஆங்கிலத்தில் உரையாடுவது அவர்கள் காதில் விழுந்தது. சற்று நேரத்தில் கையில் காஃபி கப்புடன் வந்தாள். எடுத்துக்குங்க.
உனக்கு எதுக்குமா சிரமம்? புன்னகையுடன் இருவரும் வாங்கி கொள்ள அந்த பெண்ணை பார்த்தாள் சுந்தரி. உன் மாமியாருக்கு உடம்பு சரியில்லையா என்று கேட்டா. ஆமாம், ஒரு வாரமாக ஃபீவர், நல்லா சுறுசுறுப்பா இருப்பாங்க. அவங்களுக்காக தான் ஒரு வாரம் வேலைக்கு லீவு போட்டுட்டு வீட்டில் இருக்கேன் என்று சொன்னாள். ஊரிலிருந்து வந்திருக்காங்களா? இல்லைம்மா, அவங்க இங்கே தான் இருக்காங்க. இந்த நாட்டை சேர்ந்தவங்க. எனக்கு பெத்தவங்க இல்லை. ஒரு காப்பகத்தில் வளர்ந்தேன். மேல் படிப்புக்கு அமெரிக்கா வந்து இங்கேயே வேலை கிடைச்சி என்னோட வேலை பார்த்த அமெரிக்கரை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். எனக்கு நாலு நாத்தனார்கள். எல்லோரும் கூட்டு குடும்பமாக ஒன்றா இருக்கும். தாய் தந்தை யாருன்னு தெரியாம தனி மனுஷியா வளர்ந்த எனக்கு என் கணவரோட சொந்தங்களை என் உறவுகளா நினைச்சு வாழ்ந்துகிட்டு இருக்கேன். என்னவோ தெரியல, உங்களை என் பெத்தவங்களாக நினைச்சு சொல்லணும்னு தோணுச்சு, அதான் சொன்னேன் என்றாள். நீ சொன்னதை கேட்க சந்தோஷமா இருக்கு. நீ இதே நிறைவுடன் நல்லபடியா வாழணும் மனதார வாழ்த்தினார் சண்முகம் அவளை. சுந்தரி மனதில் தன் மருமகளை நினைத்து கோபம் வந்தது. எவ்வளவு நல்ல குணம் இவளுக்கு என்று மனதில் நினைத்தாள். என்னம்மா, எப்படி என்னால இவ்வளவு பெரிய குடும்பத்துல ஒற்றுமையா சந்தோஷமா இருக்க முடியுதுன்னு பாக்குறீங்களா? அன்பு பாசங்கிறது நம்ம மனசுல இருந்து வர்றது. அல்ல அல்ல குறையாத அட்சய பாத்திரம் மாதிரி. அதை நான் புரிஞ்சு வச்சிருக்கேன். வஞ்சனை இல்லாம அவங்க கிட்ட அதை கொடுக்கறேன். அது அப்படியே எனக்கு திரும்ப கிடைக்குது. என் மாமியார் என்ன சொல்வாங்க தெரியுமா? உன்னோட அன்பான உபசரிப்பு, கணவர் குடும்பத்தை உன் உறவுகளாக உண்மையான அன்போடு நேசிக்கிற பாங்கு, இதெல்லாம் இந்திய வம்சாவளியில வந்ததால உன்கிட்ட அதிக அளவில் இருப்பதை என்னால புரிஞ்சுக்க முடியுது. எங்கள் இனப்பெண் மருமகளாக வந்திருந்தால் கூட இந்த அளவு எங்கள் குடும்பத்தில் ஈடுபாட்டோடு இருந்திருக்க மாட்டாள். மனசை விட்டு சொல்றேன், அடுத்த ஜென்மன்னு ஒன்று இருந்தா நான் ஒரு இந்திய தாய்க்கு மகளாக பிறக்கணும். உங்க பண்பாடு கலாச்சாரத்தோடு அன்பான இந்திய குடும்பத்துல வாழணும்னு ஆசைப்படுறேன் என்று சொல்வாங்க. மழை நிற்க அவளிடம் விடை பெற்று வீடு நோக்கி நடந்தார்கள். வீட்டுக்கு போய் கார முறுக்கு செய்யணும். லதா நேற்று இந்திய கடையில வச்சிருந்த முறுக்கை பார்த்துட்டு மதன்கிட்ட எனக்கு முறுக்கு ரொம்ப பிடிக்கும், நாலு முறுக்கு வச்சுக்கிட்டு ஐந்து டாலர் போட்டிருக்கான்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. வீட்டில் எல்லா சாமானமும் இருக்கு. அவங்க ரெண்டு பேரும் ஆபீஸ் விட்டு வர்றதுக்குள்ள செய்திடணும். லதா பார்த்தா சந்தோஷப்படுவா. மனைவியை ஆச்சரியத்துடன் பார்த்தார். ஆமாங்க, தாய் தகப்பன் யாருன்னு தெரியாம வளர்ந்து இன்னைக்கு அந்நிய நாட்டுக்கு மருமகளா வந்து அந்த குடும்பத்தோட எவ்வளவு சந்தோஷமாக வாழ்ந்துகிட்டு இருக்கா. அவளோட அன்பான அணுகுமுறையும் பாசமும் தானே அவங்க மாமியார நம் தேசத்தை நேசிக்க வச்சது. தானும் ஒரு இந்திய பெண்ணாக பிறக்கணும்னு ஆசைப்படுறாங்க. ஆனா நான் ஒரு இந்திய தாயாக இருந்தும் கடல் கடந்து இருக்கிற பிள்ளைகளை பார்க்க வந்திருக்கேன்னு கொஞ்சமும் நினைக்காம மனசு பூரா வெறுப்பு சுமந்துக்கிட்டு என் மருமகளை ஒரு அந்நிய மனுஷியா பார்த்துக்கிட்டு இருக்கிறேன்.
என்ன நினைச்சி நானே வெக்கப்படுறேன். என் மகன் மருமகளோடு இருக்கிற இந்த கொஞ்ச நாட்களும் அவங்க மனசு சந்தோஷப்படுற மாதிரி இருந்துட்டு போகணும்னு நினைக்கிறேன். இனி எவ்வளவு நாள் கழிச்சு நாம ஒன்று சேர போறோம்னு தெரியாது என்று சொன்னாள். தேவையில்லாம மனதில் இவ்வளவு நாட்களும் இருந்த பகைமை மறந்து உண்மையான அன்போடும் பாசத்தோடும் பேசும் மனைவியை பார்த்தார். மழையை வரவழைத்து தன் மனைவியின் மனதை மாற்றிய வருண பகவானுக்கு அவர் மனம் நன்றி சொன்னது என்றான்.